வணக்கம். முனைவர் கி. ராம்கணேஷ். இன்னைக்கு நாம் அறப்பளீசுர சதகம் என்ற அம்பலவான கவிராயர் எழுதிய நூலிலிருந்து தேர்வு செய்யப்பட்ட ஒரு மூன்று பாடல்களினுடைய விளக்கத்தை மட்டும் இந்த பதிவில் பார்க்க போகிறோம். அறப்பளீசுர சதகம் அப்படிங்கிற இந்த நூல் சதுரகிரியில் கோயில் கொண்டிருக்கக்கூடிய அந்த அறப்பளீஸ்வரன் என்ற சிவன் மீது பாடப்பட்டது. சிவன் மீது பாடப்பட்டிருந்தாலும் கூட இந்த நூல் முழுக்க முழுக்க அறநெறிகளை பற்றி சொல்லக்கூடியதாக அமைந்திருக்கிறது. இதில் நாம் பார்க்கக்கூடிய முதல் பாடல் என்ன அப்படின்னா, தன்னால் முடிக்க ஒண்ணாத காரியம் வந்து தான் முடிப்போன் தமையனாம், தன் தலைக்கு இடர் வந்த போது மீட்டு உதவுவோன் தாய் தந்தை என்னலாகும், ஒன்னார் செய்யும் கொடுமையால் மெலிவு வந்த போது உதவுவோன் இட்ட தெய்வம், யுத்தி புத்திகள் சொல்லி மேல் வரும் காரியம் உரைப்பவன் குரு என்னலாம், என்னாலும் வரும் நன்மை தீமை தனதென்னவே எண்ணி வருவோன் பந்துவாம், இருதயம் அறிந்து தன் சொற்படி நடக்கும் அவன் எவனெனினும் அவனே சுதன், அன்னார மும் பணியும் என்னாலுமே புனையும் அண்ணலே அருமை மதவேல் அனுதினமும் மனதில் நினை தரு சதுரகிரி வளர் அறப்பளீஸ்வர தேவனே அப்படிங்கிற இந்த பாடல். இந்த பாட்டினுடைய விளக்கம் என்னன்னா, நமக்கு பிறப்பினுடைய அடிப்படையில் நமக்கு உறவுகள் எல்லாமே அமையும். ஆனால் அந்த உறவுகள், அந்த மாதிரி உறவுகள், நட்பு இந்த மாதிரிலாம் இருக்கும் இல்லையா, அது அமையாத போது கூட, அது வந்து சிறப்பான முறையில் அமையாத போது கூட, ஒரு ஆபத்து நேரத்தில் யாரெல்லாம் வந்து உறவுறாங்களோ அவங்கெல்லாம் நமக்கு உறவாக அமைவார்கள். அதுதான் அந்த பாட்டினுடைய பொருளாக இருக்குது. பாருங்கள், இப்போ தன்னால் முடிக்க ஒண்ணாத காரியம், இப்போ நம்மளால் ஒரு வேலையை செய்ய முடியல, அப்போ அந்த நேரத்தில் அந்த வேலையை யாராவது ஒருத்தர் வந்து செஞ்சு கொடுத்தா அவங்க நம்முடைய தமையன். தமையன் அப்படின்னா நமக்கு தெரியும், நம்முடைய உடன் பிறந்தவன் அர்த்தம். அப்போது நம்மால் முடிக்க முடியாத ஒரு ஒரு செயலை வேறொருவர் வந்து முடித்து கொடுத்தால் அவரை வந்து நம்முடைய தமையனாக, சகோதரனாக நினைக்கணும். அடுத்து பாருங்க, தன் தலைக்கு இடர் வந்த போது, நம்ம தலைக்கு பெரிய துன்பம் வந்துருச்சு, அந்த நேரத்தில் அதிலிருந்து மீட்டு உதவக்கூடியவங்க யாராக இருந்தாலும் அவங்கள நம்முடைய தாய் தந்தையா, அப்பா அம்மாவா நினைக்கணும். அதுக்கு அடுத்தபடியா ஒன்னார் செய்யும் கொடுமை. ஒன்னார் அப்படின்னா பகைவர். பகைவர் செய்யக்கூடிய கொடுமையால நமக்கு மெலிவு வந்த போது, மெலிவுன்னு என்னது, துன்பம் வந்த போது, அந்த நேரத்தில் நமக்கு யார் உதவுறாங்களோ அவங்க நம்முடைய இட்ட தெய்வம். இட்ட தெய்வம் அப்படின்னா நமக்கு விருப்பமான தெய்வம், நம்முடைய குலதெய்வமாக இருக்கலாம், அல்லது நமக்கு பிடித்தமான தெய்வமாக இருக்கலாம். அவர்களை நம்ம நம்ம இஷ்ட தெய்வமாக நினச்சிக்கணும். அதுக்கடுத்து உத்தி புத்திகள் சொல்லி, அதாவது நம்ம ஒரு செயல் செய்கிறப்போ இதனால் வரக்கூடிய பயன் என்ன, அப்படின்னு சொல்லி அந்த இதனால் என்ன வரப்போகுது அப்படிங்கிறதையெல்லாம் அந்த அறிவுரையாக சொல்லி உன்னை அடுத்து என்ன நடக்க போகுது அதையெல்லாம் யார் சொல்கிறாங்களோ அவங்கள நம்முடைய குருவாக, அதாவது ஆசிரியராக நினைக்கணும். அது மட்டும் இல்லாமல் எந்த நாளும் நமக்கு வரக்கூடிய நன்மை தீமையை தன்னுடையதாக நினச்சி யார் வர்றாங்களோ அவங்க தான் நம்முடைய பந்து. பந்துன்னா உறவுக்காரங்க. அது மட்டும் இல்லாமல் நம்முடைய இருதயம் அறிந்து நம்முடைய மனசறிஞ்சு யார் நடக்கிறாங்களோ மனசறிஞ்சு யார் நடக்கிறாங்களோ அவங்க தான் சுதன். சுதன்னா மகன் அர்த்தம். நம்முடைய மனமறிந்து நடக்கக்கூடியவங்க யாராக இருந்தாலும் அவர்களை நம்முடைய மகனாக நினைக்க நினைக்க வேண்டும் அப்படின்னு சொல்கிறாங்க. அப்படிப்பட்ட சூழலில் கங்கையும் பாம்பையும் அணிந்து விளங்கக்கூடிய அண்ணலே, அருமை மதவேலே, உன்னை வந்து தினமும் வணங்குகின்றேன் அப்படின்னு சொல்லிட்டு இந்த பாடல் முடியுது. அதுக்கு அடுத்தது இரண்டாவது பாடல் செத்தை பல. இந்த பாடல் கவனிங்க. செத்தை பல கூடி ஒரு கயிறாயின் அது கொண்டு தின்கரியையும் கட்டலாம். திகழ்ந்த பல துளி கூடி ஆறாயின் வாவியொடு திரள் ஏரி நிறைவிக்கலாம். ஒத்த நுண் பஞ்சு பல சேர்ந்து நூல் ஆகிடின் உடுத்திடும் கலையாக்கலாம். ஓங்கி வரு கோளுடன் சீலையும் கூடினால் உயர் கவிகையா கொள்ளலாம். மற்றும் உயர் தண்டுளத்தோடு தவிடு உமி கூடின் மல்கு முளைவிக்கலாம் மல்கு முளை விளைவிக்கலாம். மனமொத்த நேயமோடு கூடி ஒருவர்க்கொருவர் வாழின் வெகு வெற்றி பெறலாம். அற்ற கனியை பொறுத்தறி பிரம் பொறுத்து அரி பிரம்மர் தேடறிய அமலனே அருமை மதவேல் அனுதினமும் மனதில் நினை தரு சதுரகிரி வளர் அறப்பளீஸ்வர தேவனே. இப்போ இந்த பாடல் என்ன சொல்கிறாங்கன்னா, இப்போ செத்தை செத்தை எப்படின்னா சருகுன்னு சொல்கிறோம் இல்லையா? இப்போ பனை மரம், தென்னை மரம், இதில் மட்டையிலிருந்து சருகுகள் வரும். அது வந்து நம்ம வேஸ்ட்டுன்னு நினைக்கலாம், தேவையில்லைன்னு நினைக்கலாம். ஆனால் அந்த சருகுகள்லாம் ஒன்றா சேர்ந்துச்சுன்னா ஒரு கயிறாகும். அதை கொண்டு நம்ம என்ன பண்ணலாம்? தின்கரி, தின்கரினா வலிமையான யானை, அந்த யானையை கூட நம்ம கட்டிடலாம். அதே மாதிரி திகழ்ந்த பல நீர்த்துளிகள், நிறைய அந்த நீர்த்துளிகள் ஒன்றா சேர்ந்துச்சுன்னா அது ஆறாக மாறும். அது ஆறாக மாறுச்சுன்னா அந்த ஆற்றினுடைய நீரை கொண்டு குளத்தை நிறைக்கலாம், ஏரியை கூட நிறைக்கலாம். அதே மாதிரி நுண்மையுடைய பஞ்சு, அந்த பஞ்சு இருக்கும் இல்லையா, அந்த பஞ்சு பல சேர்ந்து அப்படின்னா என்ன ஆகும்னா நூலாகும். அதை வச்சு நம்ம நம்ம போட்டுக்கிற ஆடையாக, நம்ம போட்டுக்கூடிய அந்த உடையாக அணிந்து கொள்ளலாம். அதுக்கப்புறம் நீண்ட சீலையோட கோல், அதாவது ஒரு சேலை மாதிரி இருக்குது, அதில் ஒரு குச்சி வச்சோம்னா அது என்ன ஆகும், அதை வச்சு ஒரு குடையாக மாற்றிடலாம். அதே மாதிரி உயர்ந்த வகையாக இருக்கக்கூடிய அரிசியோடு தவிடு உமி, அரிசியோடு தவிடு உமி சேர்ந்துனா தான் அது நெல்லாக முளைக்கும். அரிசி மட்டும் தனியாக இருந்தால் அதை வச்சு ஒரு விளைச்சலும் பண்ண முடியாது, அதோட தவிடு உமி இருக்கணும். அதே மாதிரி மனம் பொருந்திய அன்போட ஒருத்தருக்கு ஒருத்தர் கூடி வாழ்ந்தா இந்த வாழ்க்கையில் வெற்றி பெறலாம் அப்படின்னு சொல்கிறாங்க.
அதுக்கப்புறம் சொல்கிறாங்க பாருங்களேன், உமாதேவியாரை திருமேனியில் பொருந்தி இருக்கக்கூடியவன் நம்முடைய சிவபெருமான். அந்த திருமால் பிரம்மன் இவர்களால் கூட அவரை பார்க்க முடியல. அப்படிப்பட்டவன் அந்த சிவபெருமான். அருமை மதவேல், நம்முடைய மனதில் விளங்கக்கூடியவன். அப்படிப்பட்ட அந்த இறைவனை வணங்குங்கள் அப்படின்னு சொல்லிட்டு அந்த இறைவனிடத்தில் வேண்டக்கூடிய வகையில் இந்த பாடல் வந்து அமைஞ்சிருக்கு. அதில் இன்னொரு செய்தி சொல்லியிருக்கிறாங்க, அற்ற கனியை பொறுத்த. அதான் அற்ற கனி என்பது இந்த இது வந்து மகாபாரதத்தில் வரக்கூடிய ஒரு கதை. ஒரு முனிவர் உண்ணலாம்னு ஒரு மரத்தினுடைய கனியை விட்டு வச்சுருந்தாரு. அப்போ அர்ஜுனன் என்ன பண்ணிட்டான்னா அந்த கனியை அம்பு விட்டு கீழே போட்டுடுறான் பாஞ்சாலிக்காக. அதுக்கப்புறம் தான் அது முனிவருக்குரியதுன்னு தெரிஞ்ச உடனே யாரை வேண்டிக்கிறதுன்னு தெரியல. சிவபெருமான் என்ன பண்ணுறார் அப்படின்னா அந்த கீழே விழுந்த பழத்தை மறுபடியும் மரத்திலேயே பொருத்தம்படி செய்கிறார். அதனால தான் அந்த அற்ற கனியை பொறுத்தவர் அப்படின்னு சொல்லிட்டு இந்த சிவபெருமானை சொல்கிறாங்க. அந்த செய்தியும் இதில் சொல்லியிருக்காங்க. அதுக்கு அடுத்தபடியாக நாம் பார்க்கக்கூடிய இறுதி பாடல், சுழி சுத்தமாயிருந்து அதிலும் படைக்கான துரகமோர் மாணிக்கமாம், சூழ்புவிக்கு அரசனாய் அதிலே வேகமுள துறையுமோர் மாணிக்கமாம், பழுதற்ற அதிரூபவதியுமாய் கற்புடைய பாவையோர் மாணிக்கமாம், பல கலைகள் கற்று அரி அடக்கமுள பாவலன் பார்க்கிலோர் மாணிக்கமாம், ஒளிவற்ற செல்வனாய் அதிலே தியாகியாம் உசிதனோர் மாணிக்கமாம், உத்தம குலத்து உதித்து அதிலுமோ மெய்ஞானம் உடையனோர் மாணிக்கமாம், அழிவற்ற வேதாகமத்தின் வடிவாய் விளங்கும் அமலனே அருமை மதவேல் அனுதினமும் மனதில் நினைத்தரு சதுரகிரிவளர் அறப்பளீஸ்வர தேவனே. இப்போ சுழி சுத்தம், சுழி சுத்தம்னா இந்த ஆடு மாடு குதிரை இதுல எல்லாம் சுழி பார்ப்பாங்க. இது வந்து நல்ல குதிரையா அப்படிங்கிற மாதிரிலாம் பார்ப்பாங்க. அதை இந்த இந்த பாடலில் குதிரையை சொல்கிறாங்க. துரகம் அப்படிங்கிற பேரில் குதிரையை சொல்கிறாங்க. நல்ல குதிரை, நல்ல சுழி சுத்தமாக இருக்குது, அந்த குதிரையில் எந்த ஒரு குறையுமே இல்லை. அதுவே அது வந்து படைக்குரியதா, படையெல்லாம் வச்சுருப்பாங்கல்ல குதிரை படை, அந்த படைக்குரியதாக அந்த சுழி சுத்தமுடைய குதிரை இருந்துன்னா சிறப்பு. அதே மாதிரி இந்த பூமியவே அரசாளக்கூடிய அரசன், அதுலேயும் அறிவுள்ளவனாக இருந்தால் இன்னுமே சிறப்பு அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் பேரழகு வாய்ந்த பெண், அதுலேயும் அவள் கற்புடைய பெண்ணாக இருந்தால் இன்னும் அதுக்கு சிறப்பு அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த மாணிக்கம் அப்படிங்கிறதுக்கு சிறப்புன்னு அர்த்தம். அதுக்கப்புறம் பல கலைஞானங்கள் நிறைய படிச்சிருக்கிறாங்க, படித்து அடக்கத்தோடு இருக்கக்கூடிய ஒரு ஒரு கவிஞன் அவன் சிறப்புடையவன் அப்படின்னு சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் ஒருத்தங்க பெரிய செல்வமுடையவர்கள், அதாவது பணக்காரன், பணக்காரனாக இருந்தும் அதுலேயும் அடுத்தவங்களுக்கு கொடுக்கணும் அப்படிங்கிற தியாக மனப்பான்மை உடையவனாக இருந்தால் அவனும் ஒரு சிறப்பானவன். அது மட்டும் இல்லாமல் நல்ல குலத்தில் பிறந்து அதோட மெய்ஞானத்தை உணர்ந்தவனாக இருக்கக்கூடிய யாராக இருந்தாலும் அவனும் சிறப்புடையவன்னு சொல்கிறாங்க. அப்படின்னு சொல்லிட்டு அழிதல் இல்லாத வேதாகமங்களினுடைய வடிவாக விளங்கக்கூடிய ஈசனே, அறப்பளீஸ்வர தேவனே, நான் அப்படிப்பட்ட இறைவனை உன்னை வணங்குகிறோம், நீங்கள் எங்களுக்கு அருளுங்கள் அப்படின்னு சொல்லக்கூடிய வகையில் இந்த பாடல் அமைந்திருக்கிறது. அப்போ நம்ம பார்த்த மூணு பாடலுமே மிகச் சிறப்பான பாடல்கள் தான். இதில் முதல் பாடல் நமக்கு யாரெல்லாம் உறவு, நமக்கு ஆபத்து வரும்போது, நமக்கு மிகப்பெரிய துன்பங்கள் வரும்போது யாரெல்லாம் உதவ உதவுறாங்களோ அவங்கெல்லாம் நம்முடைய உடன் பிறந்தவங்களா, நம்முடைய அப்பா அம்மாவா, நமக்கு பிடித்தமான தெய்வமா, நமக்கு உறவா, நம்முடைய நட்பா, மகனாக விளங்கக்கூடியதை அந்த முதல் பாடல் பார்த்தோம். ரெண்டாவது பாடலில் இதெல்லாம் நம்ம தேவையில்லைன்னு நினைக்கிறோம், இதெல்லாம் வீண், இது செத்தை என்ன பண்ணிடும், இந்த கொஞ்சோண்டு தண்ணி என்ன பண்ணி நினைக்காதீங்க, அதெல்லாம் ஒன்று சேர்ந்துச்சுன்னா அது ஒரு மிகப்பெரிய ஆற்றலுடையதாக இருக்குங்கிறது இரண்டாவது பாடலில் சொல்லுச்சு. அதுக்கப்புறம் இதெல்லாம் நமக்கு வந்து சிறப்பை தரும் அப்படிங்கிறதையும் இதில் சொல்லியிருக்கிறாங்க. இப்போ வந்து ஒரு குதிரை படைக்கு சிறப்பாக இருந்துச்சுன்னா நல்லது, நல்ல குதிரை படைக்குரியதாக இருந்தால் நல்லாயிருக்கும், அரசன் அறிவுள்ளவனாக இருந்தால் இன்னும் நல்லாயிருக்கும், அழகான பெண் அவளும் கற்புடையவளாக தான் நல்லாயிருக்கும். இந்த மாதிரி எது எதெல்லாம் சிறப்பு அப்படிங்கிறதையும் இந்த பாடல் வந்து சொல்லியிருக்கு. மிக்க நன்றி. மீண்டும் நாம் இன்னொரு பதிவில் சந்திக்கலாம். நன்றி.